அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். ஒருத்தரை பார்த்த உடனே அவர் எப்படிப்பட்டவர், அவர் எப்படி பழகுவார், அவர்கிட்ட என்ன திறமை இருக்குது, அவர்கிட்ட என்ன திறமை இல்லை, அவர் எதெல்லாம் செய்வார் செய்ய மாட்டாருன்னு அவரை பற்றின பல சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தருடைய காது அமைப்பை வைத்தே அவங்கள பற்றி பெரும்பாலான விஷயங்கள் சொல்ல முடியும் அப்படின்னு ஆராய்ச்சி முடிவுகள் சொல்லுது. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. இந்த திரையில் பார்க்கக்கூடிய 3 வகையான காதுகள், பெரிய காது, ஸ்கொயர் டைப் காது, சின்ன காது. இதில் ஏதாவது ஒரு வகையை இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இருக்கும். அதில் ஒன்று நீங்கள் தேர்ந்தெடுங்க. உங்கள் காதை பற்றின, உங்களை பற்றின பல சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
நீங்கள் சதுர டைப் இருக்கக்கூடிய காது அமைப்பை தேர்ந்தெடுக்கிறீங்க. உங்களுடைய காது அமைப்பு சதுர வகையில் இருக்குது அப்படின்னா எளிமையான வாழ்க்கையை வாழ நீங்கள் விரும்புவீங்க. ஆடம்பரமான வாழ்க்கை, ஆடம்பரமாக செலவு செய்வது உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. மேலும் ஊரில் பல்வேறு நிகழ்ச்சிகள், பல்வேறு விதமான விருந்துகள் கொடுத்தாலுமே அதெல்லாம் உங்களுக்கு விருப்பம் இருக்காது. அதில் கலந்துக்கணும், அந்த பல்வேறு வகையான சுவையான உணவுகளை சாப்பிடணும்னு. நீங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் கையால் சமைச்சு சாப்பிட்ற சாப்பாடும், உங்கள் வீட்டில் உங்களுக்கு பிடிச்ச ப்ரோக்ராமை டிவியில் பார்க்கக்கூடிய அந்த விஷயந்தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் எந்த ஒரு விஷயத்தையுமே அடிப்படையிலிருந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். மேலும் உங்களுக்கு ஆழ்மனதின் அமைதி, இன்னர் பீஸ் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இயல்பாகவே நீங்கள் ரொம்ப அமைதியான ஒரு நபர் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நீங்கள் புதுசாக ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கவும் புதுசாக ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கவும் அதிகமான நேரத்தை செலவு செய்வீங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதனாலே உங்களுடைய படைப்பாற்றல், புத்திசாலித்தனம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லை, இயற்கை, விலங்கு, பிறருக்கு உதவி செய்தல், இது போல விஷயங்கள் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனாலே நீங்கள் சமூக சேவை செய்வதனால் மனநிறைவை நீங்கள் அடைவீங்க. பலருக்கு பல்வேறு விதமான விஷயங்களால் மனநிறைவு ஏற்படும். ஆனால் உங்களுக்கு சோஷியல் சர்வீஸ்லையும் மற்றவங்களுக்கு உதவி செய்வதிலும் தான் மனநிறைவே கிடைக்கும். ஒருவர் உங்களை நம்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் சிறந்த விசுவாசியாகவும் நல்ல ஒரு பார்ட்னராகவும் நீங்கள் விளங்குவீங்க. அது மட்டும் இல்லைங்க, டைம் மேனேஜ்மெண்ட், நேரத்தை கடைபிடிப்பதில் உங்களை விட சிறந்தவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. அதே போல் ஒருத்தர் உங்களுக்கு செஞ்ச உதவிக்கு நன்றி உணர்வாக நீங்கள் இருப்பீங்க. அந்த அளவுக்கு நன்றிக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய நபராக நீங்கள் திகழ்வீங்க. இந்த பண்புகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய காது ஸ்கொயர் டைப்பில் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்லப்படுது.
உங்களுடைய காது மற்றவங்களுடைய காதை விட இயல்புக்கு அதிகமாக பெருசாக இருக்குன்னு வச்சுங்களேன், உங்களுடைய பண்புகள் குணங்கள் எப்படி இருக்குன்னு தெரியுமா? நீங்கள் உள்ளுணர்வு அதிகமுடைய நபராக நீங்கள் இருப்பீங்க. அதாவது ஒரு சிலருக்கு மனசில் தோணும், இந்த விஷயம் நடக்கும், இவங்க இப்படி தான் செய்வாங்க அப்படின்னு. அதாவது intuition, power of subconscious mind அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இது போல் விஷயங்கள் அதனுடைய திறமைகள் உங்ககிட்ட அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களை பற்றி சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள், இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள், இதெல்லாம் அறிஞ்சிக்கணும் தெரிஞ்சிக்கணுன்ற ஆர்வம் அதிகமாக இருக்கும். இதனாலே உங்களுக்கு உலகறிவு பொதறிவில் அதிகமான புத்தி கூர்மையும் அதிகமான ஞானமும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் விழிப்புணர்வாக இருப்பீங்களாம், ரொம்ப கவனமாக இருப்பீங்களாம். இதனாலே உங்களை சுற்றி நடக்கக்கூடிய வர இருக்கக்கூடிய ஆபத்துக்களை முன்னாடியே கண்டறியக்கூடிய அறிவு உங்களுக்கு நிறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய கவனத்திலிருந்து எதுவுமே தப்பாதாங்க. அந்த அளவுக்கு கான்சன்ட்ரேஷனாக உங்களை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்கத்திலையும் கூர்ந்து கவனிப்பீங்களாம். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் விரைவாக கற்றுக்குவீங்க. மேலும் உங்களுடைய புத்திசாலித்தனம், கவனிக்கும் அந்த திறமை, மேலும் ஒரு விஷயத்தை நல்லா கூர்ந்து ஆராய்ச்சி பண்ணக்கூடிய அறிவு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை பர்ஃபெக்ஷனாக கிடைக்கணும், பர்ஃபெக்ஷனாக உருவாக்கணும் அப்படின்னு பர்ஃபெக்ஷனுக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய நபராக நீங்கள் இருப்பீங்க. இந்த பர்ஃபெக்ஷன்ற ஒரு விஷயம் சிறப்பாக முடிகிற வரைக்கும் நீங்கள் ஒரு செயல் திருப்தியாக அமைகிற வரைக்கும் விட மாட்டீங்களாம். எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, அது பர்ஃபெக்டாக வர வரைக்கும் தொடர்ந்து செஞ்சுட்டே இருங்க அப்படின்னு பர்ஃபெக்ஷனுக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய நபர் நீங்கள். இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக எதிர்பார்க்கக்கூடிய நீங்கள் நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் போது அந்த நண்பனை பற்றி, அந்த நபரை பற்றி பல்வேறு விஷயங்களை கூர்ந்து கவனிப்பீங்களாம், கூர்ந்து யோசிப்பீங்களாம். அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய பேக்ரவுண்ட் என்ன, அவர் எப்படி பேசுவார், என்ன படிச்சிருக்காரு அப்படின்னு இது போல் எல்லா விஷயங்களும் ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் உங்களுக்கு சிறந்த நபரை நண்பராகவே நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பண்புகள் குணங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா இயல்புக்கு மாறாக காதுடைய அளவு பெருசாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு பொருந்தும். ஒரு சிலருடைய காது பார்த்தீங்கன்னா இயல்புக்கு மாறாக சின்னதாக இருக்கும், எலிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுடைய பண்புகள் குணங்கள் எப்படி இருக்கும் தெரியுமா? இவங்க கொஞ்சம் கூச்சு சுபாவம் உள்ள நபராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உள்முக சிந்தனை, அதாவது வெளியொரு முகம் உள்ளொரு முகம்னு வச்சிருக்கக்கூடிய திறமை கொண்டவர்கள். மனசுக்குள்ள கஷ்டமாக இருந்தாலும் வெளியே சிரித்து பேசுவாங்க. நம்மளுடைய கஷ்டத்தை மற்றவங்க எது காயப்படுத்தணும் அப்படின்னு அதை வெளிக்காட்டாமல் சந்தோஷமான ஒரு முகத்தை வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் புதிய நபர்களிடம் பழகுவதில் அவங்க கிட்ட அட்டாச் ஆகுறதில் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்த உடனே நெருங்கி பழகி ஃப்ரெண்ட்ஷிப்பை டெவலப் பண்ணுவாங்க. ஆனால் இவங்ககிட்ட அப்படி நடக்காது. ஒரு புதிய நபர்கிட்ட பேசணும், பழகணும், நெருங்கணும் அப்படின்னாலே குறைஞ்சபட்சம் ஒரு மாதம் கூட எடுத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பெரும்பாலும் தனிமையாக கழிப்பாங்க. இல்லைன்னா குறைந்த அளவு எண்ணிக்கை கொண்ட நண்பர்களிடம் மட்டும் இவங்களுடைய நேரத்தை செலவிடுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்க ரொம்ப ஒழுக்கமாகவும் சுய கட்டுப்பாடும் கொண்டவர்களாக விளங்குவாங்க.
இன்னொருத்தர் வந்து சொல்லி தான் நாம் திருந்தணும் அப்படின்னு இவங்களுக்கு எண்ணம் கிடையாது. சுய புத்தி அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் சொல் புத்தியே இருந்தாலும் அதுங்க திருந்தாது. ஆனால் இவர் ஒழுக்கமாகவும் சுய புத்தியும் சுய கட்டுப்பாடு உடைய நபராக திகழ்வார். தனக்குன்னு ஒரு இலக்கையும் தனக்குன்னு ஒரு லட்சியத்தையும் தேர்ந்தெடுப்பார். அந்த லட்சியத்தையும் அந்த இலக்கையும் அடைவதற்கு தேவையான அனைத்து முயற்சிகளும் செய்து தன்னுடைய இலக்கை சரியான நேரத்தில் அடையக்கூடிய திறமை படைத்தவர்களும் இவர்கள்தான். இவர்கள் ஒரு விஷயத்தில் இருக்கக்கூடிய மிக நுட்பமான விஷயங்களை அறிந்து கொள்ளவும் அதை தெரிந்து கொள்ளவும் திறமை உடையவர்கள். கவனிக்கும் திறன் உண்டு. மற்றவங்க மனசில், அதுவும் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் மக்கள் மனசில் என்ன இருக்கக்கூடிய விஷயத்தை படிக்கக்கூடிய ஹியூமன் மைண்ட் ரீடிங் ஸ்கில் இவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் படைப்பாற்றல் அதிகமாக இருக்கும், கற்பனை திறன் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க இந்த உலகத்தை பார்க்குற விதமே மற்றவங்கள மாதிரி இருக்காதான், தனித்துவமாக இருக்குமா. ஒரு வித்தியாசமான கோணத்திலும் ஒரு வித்தியாசமான ஆங்கிளையும் தான் இந்த உலகத்தையே பார்ப்பாங்க. இந்த உலகத்தையே அந்த வழியில தான் சிந்திச்சு பல விதமான படைப்புகளையும் இனோவேஷனையும் உருவாக்குவாங்களாம். இவ்வளோ திறமை இருக்குல்ல, இதனாலே நம்மளை எல்லாரும் கூர்ந்து கவனிக்கணும், நாம தான் சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக இருக்கணும் அப்படின்னு விரும்ப மாட்டாங்க. அதே போல் நம்மளை எல்லாரும் பாராட்டணும், அதுக்காக தான் நம்ம எல்லா விஷயத்தையும் செய்யணும்னு இவங்க ஆசைப்பட மாட்டாங்களாம். இதனால இவங்க கொஞ்சம் ஷை டைப் அப்படின்னு சொல்லப்படுது. என்னதான் இவ்வளோ திறமை இருந்தாலும் தன்னைத்தானே இவர் என்கரேஜ் பண்ணிக்க மாட்டாராம், தன்னைத்தானே இவருக்கு தேவையான ஊக்கத்தை அளிக்க மாட்டாராம். தன்னை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் அதிகமான என்கரேஜ்மெண்ட்டும் அதிகமான ஊக்கத்தையும் இவர் தருவாராம். அதாவது சிறந்த வழிகாட்டியாகவும் சிறந்த ஆலோசகராகவும் இவர் இருப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த குணங்கள் பண்புகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா யாருடைய காதெல்லாம் இயல்புக்கு மாறா சின்னதாக இருக்கோ அவங்களுக்கு இது பொருந்தும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக சராசரியாக ஒரு பெண்மணியின் காது வந்து பார்த்தீங்கன்னா 59 மில்லிமீட்டர் இருக்குமா. அதுவே ஒரு ஆணின் சராசரி காதின் அளவு பார்த்தீங்கன்னா 63 மில்லிமீட்டர் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நான் சொன்ன தகவல் அனைத்தும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பாலினத்துக்கும் பொருந்தும், ஆணுக்கும் பொருந்தும் பெண்ணுக்கும் பொருந்தும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் சொன்ன பண்புகள் உங்களுக்கு எந்த அளவுக்கு பொருந்தது அப்படின்னும் உங்களுடைய காதுடைய அமைப்பு இந்த மூணு வகையில் எது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுடைய காதை பற்றி அவங்க இந்த சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் நம்ம சந்திப்போம். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.